இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, ஒரு கிராமுக்கு எட்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி இரண்டு, ஒரு சவரனுக்கு அறுபத்தி நாலு ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு, ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரம், ஒரு சவரனுக்கு இன்றைக்கி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து கூடியிருக்குங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.